நாற்பத்தஞ்சு நாள் ஆன குஞ்சு கட்டு சேவல் கட்டை மூக்கு அந்த மாதிரி வரும், மிக்சிங் ப்ரீடு. ஸோ அந்த ப்ரீடில் யாருக்காச்சும் ரேட்டு கம்மியில் இப்போதைக்கு வந்து எவ்வளோ ரேட்டு வரும்னா பேர் ஆயிரம் ரூபா ரேட்டு வரும், ஒன்றரை மாத குஞ்சு. சரிங்களா? இதே மூக்கு வந்து ரேட் அதிகமாக இருக்குது, ஸோ அதனால் எங்களால் வாங்க முடியல. ஸோ அதே ரகத்தில் வந்து கொஞ்சம் கட்டை மூக்கு வர்ற மாதிரி ப்ரீடாக கொடுங்கன்னு கேட்டுட்ருக்காங்க. அதனால அவங்களுக்கு தகுந்த மாதிரி இப்போ இந்த ப்ரீட் பண்ணியிருக்கேன். இப்போ உங்களுக்கு ஒரு பத்து குஞ்சு ஒரு போஸ்ட் பண்ணியிருக்கேன், பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து ஒரு இருபது குஞ்சு என்கிட்ட கையில் இருக்குது. இப்போ இந்த வெரைட்டியில் இந்த மந்த்து வந்து இப்போ இருபது இருக்குது. அடுத்த மந்த்துக்கு வந்து ஒரு இருபது ரெடி ஆகிட்டு இருக்குது. இப்போ இப்போ சிக்ஸ் பொரிச்சிருச்சு, ரெடியாக இருக்குது, நீங்கள் எடுக்கலாம். கிளிமூக்கு சேவல் கோழி வளர்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம பண்ணையில் தான் இருக்கோம். நம்ம பண்ணை வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திண்டுக்கல் மாவட்டம் கோயிலூரில் தான் லொக்கேட்டாக இருக்குது. ஸோ நம்ம பண்ணையில் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக கிளிமூக்கு சேவல் விசிறிவால் சேவல்லாம் வளர்த்துட்ருக்கோம். அது இல்லாமல் கிளிமூக்கு கூட வந்து இப்போ வந்து கட்டு சேவல் ரகமும் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு வளர்த்துட்ருக்கோம். அதாவது நான் சொல்கிற கட்டு சேவலுங்கிறது எப்படின்னா, நம்முடைய கிளிமூக்கு சேவலுக்கு கட்டு சேவல் கோழி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோழிகளுக்கு இடையில மிக்சிங் பண்ண ப்ரீடு வந்து இப்போ நான் வந்து ப்ரீட் பண்ணியிருக்கேன். எப்படின்னா கிளிமூக்கு சேவலை வந்து ஆண் சேவலை வந்து கட்டு சேவல் கோழி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோழி நாட்டு கோழின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கோழி கூட கிராஸ் பண்ணி இப்போ சிக்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ அந்த மாதிரி சிக்ஸும் நான் கொடுத்துட்ருக்கேன். ரேட்டு ஏன்னா சில பேர் வந்து கிளிமூக்கு வந்து ரேட் அதிகமாக இருக்குது, ஸோ அதனால் எங்களால் வாங்க முடியல. ஸோ அதே ரகத்தில் வந்து கொஞ்சம் கட்டை மூக்கு வர்ற மாதிரி ப்ரீடாக கொடுங்கன்னு கேட்டுட்ருக்காங்க. அதனால அவங்களுக்கு தகுந்த மாதிரி இப்போ இந்த ப்ரீட் பண்ணியிருக்கேன். இப்போ உங்களுக்கு ஒரு பத்து குஞ்சு ஒரு போஸ்ட் பண்ணியிருக்கேன், பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து ஒரு இருபது குஞ்சு என்கிட்ட கையில் இருக்குது. இப்போ இந்த வெரைட்டியில் இந்த மந்த்து வந்து இப்போ இருபது இருக்குது. அடுத்த மந்த்துக்கு வந்து ஒரு இருபது ரெடி ஆகிட்டு இருக்குது. இப்போ இப்போ சிக்ஸ் பொரிச்சிருச்சு, ரெடியாக இருக்குது, நீங்கள் எடுக்கலாம். இப்போ ஒன் ஒன்றரை மாதம் குஞ்சு, ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஆன குஞ்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ கையில் இருக்க குஞ்சு நாற்பத்தஞ்சு நாள் ஆன குஞ்சு கட்டு சேவல் கட்டை மூக்கு அந்த மாதிரி வரும், மிக்சிங் ப்ரீடு. ஸோ அந்த ப்ரீடில் யாருக்காச்சும் ரேட்டு கம்மியில் இப்போதைக்கு வந்து எவ்வளோ ரேட்டு வரும்னா பேர் ஆயிரம் ரூபா ரேட்டு வரும், ஒன்றரை மாதம் குஞ்சு. சரிங்களா? இதே ரெண்டு மாதம் ரெண்டரை மாதம் குஞ்சு ரேட்டு கொஞ்சம் சேர்த்து வரும். இப்போதைக்கு இந்த ரேட்டில் கொடுக்கலான் இருக்கேன். யாருக்காச்சும் வேணும்னா உடனே கூப்பிடுங்க. ஏன்னா போன மந்தில் வந்து கொடுத்தேன், ஆயிரம் ரேஞ்சில் கொடுத்தேன். அது குஞ்சு பெருசாக இருந்துச்சு, ஒரு கிலோ முக்கால் கிலோ ரேஞ்சில் இருந்தது. அந்த கட்டை சேவல் கட்டை மூக்கு குஞ்சுகள் எல்லாமே நல்லா தரமாக வரும். கட்டுக்கு வாங்குறதுக்கு நல்லா பறந்து அடிக்கும், நல்லா வேகமாக இருக்கும். அதனால் உங்களுக்கு தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் வந்து mobile number nine eight nine four zero three seven five three nine, Dindigul மாவட்ட கோயில். டெலிவரியை பற்றி நீங்கள் கேட்டிங்கன்னா டெலிவரி தமிழ்நாடு முழுக்க பண்ணி கொடுக்குறேன். தாராளமாக நீங்கள் டெலிவரி எடுத்துக்கலாங்க. பஸ் டிரான்ஸ்போர்ட்டில் கொடுத்து அதுக்கான சார்ஜஸும் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். மினிமம் வந்து ஒரு பத்து குஞ்சாவது நீங்கள் ஆர்டர் பண்ணாதாங்க பண்ண முடியும். ஒரு குஞ்சு ரெண்டு குஞ்சு பண்ண முடியாது. மொத்தம் இருபது இருபத்தி ரெண்டு குஞ்சு பக்கத்தில் இருக்குது. இருபது குஞ்சு எடுக்கிறவங்க இருந்தால் கான்டாக்ட் பண்ணுங்க, பார்த்து கொடுக்கலாம், பண்ணி கொடுக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் மந்த்துக்கு வந்து இதே மாதிரி ஒரு இருபது சிக்கு வரும். சரி, அப்போ அப்போ இதே மாதிரி உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஸோ ஒருவேளை வந்து பெரிய சிக்காக இருந்துச்சுன்னா அதையும் உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். கிளிமுக்கு வேணால் கொஞ்சம் ரேட்டு கூட வருங்க, அது வந்து இந்த ரேட்டில் தர முடியாது. ஸோ கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Prakash Farm.